வணக்கம் Maruthu உறவுகளே, தினமும் அரசியல் பழகு நிகழ்ச்சியில் அரசியல் மற்றும் சமூகம் பற்றி பேசி வருகிறோம். வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். ஒரு அரசில் மக்கள் போராடுகிறார்கள் என்றால் அவர்களது உரிமைகளை பாதுகாத்து அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டியது அந்த அரசின் கடமை. அப்படி செய்வதுதான் ஒரு நல்ல அரசும் கூட. துரதிருஷ்டவசமாக அப்படி திமுக அரசு நடந்து கொள்ளவே இல்லை என்று கூறலாம். திமுக அரசு பதவி ஏற்றது முதல் மக்கள் தங்களது அடிப்படை உரிமைகளுக்கு கூட போராடி வருகின்றனர் என்பதே வேதனையான விடயம். ஊதிய உயர்வு கேட்டு ஆசிரியர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள், சரியான விலை கேட்டு விவசாயிகள், மின் கட்டண உயர்வை குறைக்க கோரி நெசவாளர்கள் என்று இப்படி ஒவ்வொரு பகுதி மக்களும் தினம் தினம் போராடி வருகின்றனர். இந்த திறனற்ற திமுக ஆட்சியில் சென்னை மாநகராட்சியில் உள்ள சில மண்டலங்களில் உள்ள சில பகுதிகளை தனியாருக்கு கொடுக்க கூடாது என்றும் பணி நிரந்தரம் மற்றும் பணி பாதுகாப்பு வேண்டும் எனவும் கூறி சில தினம் முன்பு வரை தூய்மை பணியாளர்கள் போராடி வந்தனர் அமைதியான முறையில் சென்னை மாநகராட்சி வாசலில். ஆனால் அரசு அவர்களின் கோரிக்கைகளை செவி கொடுத்து கேட்கவே இல்லை. இதனால் போராட்டம் செய்து வந்தனர் அந்த மக்கள். மற்ற போராட்டத்திற்கும் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கும் பல்வேறு வேற்றுமை உண்டு. போராடிய மற்ற துறையினர் ஊதிய உயர்வு கேட்டு போராட்டம் செய்தனர். ஆனால் தூய்மை பணியாளர்கள் தங்களது ஊதியத்தை குறைக்க கூடாது என்று போராடி வந்தனர். இந்த திமுக தேன்மொழி என்ற நபர் பொது நல வழக்கு தாக்கல் செய்தார். அதில் தூய்மை பணியாளர்கள் போக்குவரத்திற்கு இடையூறு செய்வதாக கூறி போராட்டத்தை கலைக்க கூறியிருந்தார். நீதிமன்றமும் போராட்டத்தை கலைக்க உத்தரவு இட்டது. நீதிமன்ற உத்தரவை காரணம் காட்டி அமைதியான முறையில் போராடிய மக்கள் மீது திமுக அரசின் காவல்துறை அந்த மக்களை அடித்து போராட்டத்தை கலைத்தது. ஆனால் பொது நல வழக்கு தொடுத்த தேன்மொழி என்பவர் திமுக கட்சிக்காரர் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. அவர் அமைச்சர் சேகர் பாபு மற்றும் திமுகவின் மற்ற முக்கிய நபர்களுடன் எடுத்து கொண்ட படங்களும் வந்துள்ளது.
குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதையை தான் திமுக பண்ணிட்டு இருக்கு. யாருக்குமே தொந்தரவு இல்லாம அமைதியான முறையில தொடர்ந்து 13 நாளா போராட்டம் பண்ணிட்டு வந்த தூய்மை பணியாளர்கள் பொதுமக்களுக்கு இடையூறா இருக்கிறதா சொல்லி தேன்மொழி அவங்க ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க. அதுவும் பொதுநல வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த தேன்மொழி யாரு அப்படிங்கிற தகவல் இப்போ வெளியாகி இருக்கு. திமுக சென்னை கிழக்கு மாவட்ட நிர்வாகி தான் இந்த தேன்மொழி. அவங்க தொடர்ந்து அந்த வழக்குல I am dedicated to Thanam charitable trust அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ட்ரஸ்ட் யாரோடது அப்படின்னு பாத்தீங்கன்னா அமைச்சர் சேகர் பாபுவோடது. இப்போ நல்லாவே தெரியுது, குழந்தையும் கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டிவிட்ட கதை எப்படி இந்த திமுகவுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு. தன்னோட வாழ்வுரிமைக்காக தொடர்ந்து 13 நாளா அமைதியான முறையில போராட்டம் பண்ணிட்டு வந்த அந்த தூய்மை பணியாளர்களை இரவோடு இரவா கைது பண்ணிட்டு, அதுவும் வலுக்கட்டாயமா கைது பண்ணிட்டு சுதந்திர தின கொண்டாட்டத்துக்காக ஒரு சிறப்பான நாடகத்தையும் இந்த திமுக அரசு அரங்கேற்றிருக்கு.
எனவே தூய்மை பணியாளர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற மனமில்லாமல் அந்த போராட்டத்தை கலைக்க அமைச்சர் அவர்களே இதை செய்திருக்கலாம் எனவும் சந்தேகிக்க தோன்றுகிறது. மக்களை மதிக்காமல் அவர்களின் உரிமைகளை நிறைவேற்றாமல் இருக்கவே நீதிமன்றம் என்ற முகமூடியை மாட்டிக்கொண்டது திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான மக்கள் விரோத கொடுங்கோல் அரசு. சில தினம் முன்பு கம்யூனிஸ்ட் விழாவில் பேசிய திரு ஸ்டாலின் அவர்கள்தான் பாதி கம்யூனிஸ்ட் என்றும் பேசினார். ஆனால் கம்யூனிசம் என்றால் அதற்கு சரியான பொருள் தெரியுமா திரு ஸ்டாலின் அவர்களுக்கு என்றே சந்தேகம் எழுகிறது நமக்கு. யார் என்ன எழுதி கொடுத்தாலும் படிக்கிறார் திரு ஸ்டாலின் அவர்கள். சுயமாக முடிவு எடுக்காமல் தனியார் வசம் உள்ள துறைகளை மக்கள் நலன் கருதி பொது துறையாக மாற்ற வேண்டும் என்று கூறுவது கம்யூனிச சிந்தனை. ஆனால் அதுவே அரசிடம் உள்ள துறைகளை தனியாருக்கு கொடுப்பது முதலாளித்துவ சிந்தனை. திமுக என்பது பண்ணையார்கள் கட்சி என்றும் சிலர் கூறுவார். அவர்களுக்கு அடிப்படை மக்களின் வலியோ வாழ்வாதாரம் தெரியாது. திரு ஸ்டாலின் அவர்களுக்கோ அல்லது திரு உதயநிதி அவர்களுக்கோ மக்களின் துன்பம் தெரியாது. கொசுக்கடியில் தங்களது உரிமைக்காக போராடிய மக்களின் வலியும் தெரியாது. காரணம், அவர்கள் ராஜாவாக தங்களை கருதி கொள்கிறார்கள், மக்களை சேவகர் என்றே நினைக்கிறார்கள். ஜனநாயக நாட்டில் மக்கள் தான் எஜமானார்கள். அவர்களுக்கு வேலை செய்யும் வேலைக்காரன் தான் அரசியல்வாதி. ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த உண்மையை மக்களும் தெரிந்து கொள்ளவில்லை. அரசியல் வியாதிகளும் அதை மக்களுக்கு தெரியாமல் பார்த்து கொள்கின்றனர். அதனால்தான் மக்கள் இன்னமும் ஏழ்மை நிலையில் உள்ளனர். வேலையே செய்யாமல் மக்கள் பணத்தை கொள்ளை அடித்து பல ஆயிரம் கோடிக்கு அதிபதியாக உள்ளனர் அரசியல்வாதிகள். அந்த தூய்மை பணியாளர்களை அடித்து விரட்டிவிட்டு பின் வழக்கம் போல முதலை கண்ணீர் வடிக்க தொடங்கியது திமுக. அரசில் உள்ள தூய்மை பணியாளர்களுக்கு சில சலுகை அறிவித்தது திமுக. ஆனால் இந்த சலுகை என்பது போராடிய மக்களுக்கு கிடைக்காத. காரணம், அவர்களை ஏற்கனவே தனியாருக்கு கொடுத்துவிட்டது திமுக அரசு. தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு கொடுக்கிறோம் என்கிறது அரசு. அவர்கள் கேட்டது உரிமைகளை, மாறாக அரசு கொடுப்பது இலவசமும் உணவும். இது அந்த மக்களை மேம்படுத்தவே மேம்படுத்தாது. மக்கள் அடிமையாக இருக்கும் வரைதான் தாங்கள் சொகுசாக வாழ முடியும் என்று நினைத்து மக்களை அடிமையாகவே வைத்திருக்கிறது அரசு. தூய்மை பணியாளர்கள் விவகாரத்தை வைத்து அரசியல் செய்வது அற்ப நடைமுறை என்று கூறியுள்ளார் விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள். எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்யாமல் அவியலா செய்வார்கள் என்று கேட்டவர் திரு ஸ்டாலின் அவர்கள். மக்களின் குறைகளை சரி செய்ய முடியாமல் திமுக செய்யும் எல்லா ஊழல் அராஜக போக்கிற்கும் முட்டு கொடுத்து கொண்டு உள்ளார் திருமாவளவன் அவர்கள். அவர் தனி கட்சி வைத்திருப்பதை மறந்து திமுகவின் தலித் பிரிவு தலைவராகவே செயல்பட்டு வருகிறார். சீட்டுக்காகவும் வைட்டமின் எம்காகவும்.
மீண்டும் திமுக ஆட்சி தொடருமேயானால் தமிழ்நாடு இன்னும் படு மோசமான நிலைக்கு செல்லும். வாக்கு செலுத்தும் முன் மக்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.